வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் இன்று முதல் சிந்திக்க இருக்கிறோம். மொத்தம் இருநூறு கவிதைகள் இரண்டு பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பாகம் ஆராய்ச்சி என்ற தலைப்பில் ஐம்பத்தி ஆறு கவிதைகள். இரண்டாவது பாகம் திட்டம், அதில் நூற்றி நாற்பத்தி நான்கு கவிதைகள். நாம் இன்றைக்கு முதல் கவிதை உலக சமாதான ஆராய்ச்சி என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உலக சமாதானத்தை நாடி எங்கும் உண்மை ஆர்வத்துடனே பெரும்பாலோர்கள் பலவிதமாய் சிந்தித்து வருகின்றார்கள். பயனுள்ள முடிவு இதுவரையில் காணோம். கலகத்தின் காரணமோ கண்டமட்டும் கணக்கெடுக்க முடியவில்லை. அவை கலைந்து நலம் விளக்கும் வழிமுறைகள் நன்னோக்கத்தால் நாம் வகுத்தது இதுவரைக்கும் எண்ணிறந்த. மனித இனம் பல வகைகளிலும் துன்பப்படுகிறது. இந்த துன்பத்தை போக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையான எண்ணம் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் பெரும்பான்மையானவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர்களும் பல விதமாக உலக சமாதானம் ஏற்பட காலம் காலமாக சிந்தித்து கொண்டு வருகிறார்கள். அங்கங்கே அவரவருக்கு தெரிந்த அளவில் செயல்படுத்தியும் வருகிறார்கள். ஆனால் ஒரு பயனுள்ள முடிவு இதுவரையில் வரவில்லை. மனிதர்கள் நடுவே இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்ங்கிறதை யாராலும் முழுமையாக தெளிவாக சொல்ல முடியவில்லை. அது மட்டுமன்று, அந்த குழப்பங்களை கலைந்து மனிதர்கள் மகிழ்ச்சியாக மன நிறைவாக வாழ்வதற்கு இதுவரை அறிஞர்கள் தங்களது நுண்ணிய ஆராய்ச்சியால் பல வழிமுறைகள் சொன்னார்கள். ஆனாலும் சிறந்த பயன் விளையவில்லை. என்ன காரணம் என்றால், மனிதன் விலங்கினத் தொடராக வாழ்க்கையை வாழத் தொடங்கியவன். அது மட்டுமன்று, இந்த மனிதன் இயற்கை வளத்தை வாழ்வின் வளமாக உருமாற்ற வேண்டும். அதற்குரிய அறிவு வேண்டும். அந்த அறிவும் சமமாக வளர்வதற்குரிய வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆறாவது அறிவுதான் நுண்மையானது, சிந்திக்கும் திறன் மிக்கது. அந்த ஆறாவது அறிவு அனைத்து மக்களுக்கும் சிறந்த முறையில் வளர்ச்சி பெறவில்லை.
இந்த குறைகளையெல்லாம் கலைந்து உலக சமாதானத்தை ஏற்படுவது ஏற்படுத்துவது விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இந்த காலத்தில் சிந்தனையாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் சுலபம். எனவே வழி வழியாக வாழ்ந்து கண்ட அறிஞர்கள் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு நாம் ஒரு நிரந்தரமான உலக சமாதான திட்டத்தை வகுப்போம். இதுதான் அருட்தந்தை முதல் கவிதையில் சொல்கிறாங்க. அனைவருக்கும் நம்பிக்கையூட்டும் விதமாக இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் நாம் உலக சமாதானத்தை அடைவது சுலபம். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.